வணக்கம். வரலட்சுமி விரதத்தில் தேவையான பொருட்கள் மற்றும் இதுவரை ஆறு பகுதிகளாக போடப்பட்ட அதில் உள்ள விஷயங்கள் அனைத்துடைய தலைப்புகளை மட்டும் இதில் சொல்லப்படும். வரலட்சுமி விரதத்துக்கு ரொம்ப விசேஷமான பொருட்கள் தாமரை மலர் அர்ச்சனை, செவ்வரளி மலர் அர்ச்சனை, சர்க்கரை பொங்கல், சிவப்பு பட்டு ரவிக்கை துணி, நான்கு கைகள் கொண்ட அம்மன் முகம். இது அல்லாமல் மஞ்சள் பொடி, பூமாலை, உதிரி பூக்கள், குங்குமம், சந்தனம், வெற்றிலைப்பாக்கு, ஊதுபத்தி, சாம்பிராணி, பஞ்சு திரிக்காக நல்லெண்ணெய், கற்பூரம், வெல்லம், மாவிலை, வாழைப்பழம், அரிசி, தேங்காய், தயிர், தேன், தீப்பெட்டி, பூநூல், வஸ்திரம், அட்சதை, பஞ்சாமிர்தம், கோலப்பொடி, அரிசி மாவு, பஞ்சகவியம், திராட்சை, கல்கண்டு, சர்க்கரை கலந்த பால். இதில் மாற்றுப் பொருள்கள் தேனுக்கு பதிலாக வெல்லம், வஸ்திரம், ஆபரணம், சத்திரம், சாமரம் முதலிய ராஜ உபச்சாரங்களுக்கு பதிலாக அட்சதை அல்லது புஷ்பம். பதினாறு வகையான உபசாரங்கள். அதில் அது என்னென்ன பூஜை என்றால் ஆவாகனம், ஆசனம், பாத்தியம், அர்க்யம், ஆசமனம், மதுபர்க்கம், ஸ்நானம், வஸ்திரம் பிளஸ் உத்தரியம், உபவீதம், ஆபரணம், கந்தம், புஷ்பம், தூபம், தீபம், தாம்பூலம், நைவேத்திய தீபா தீபாராதனை, நெய்வேத்திய பொருள்கள், தீபாராதனை. ஸ்லோகம் சொல்லி பூஜை செய்வதற்கு ஆண் பெண் இருவரும் செய்யலாம். அதுக்கு பேர் வந்து கல்போத்தகம். வேத மந்திரங்கள் சொல்லி பதினாறு வகையான பூஜைகள் செய்யும்போது அதுக்கு பேர் வேதோத்கம். இது வந்து வேத மந்திரங்கள் தெரிந்த ஆண்கள் மட்டுமே செய்ய வேண்டும். இதில் ஸ்ரீ சூக்தங்கள் சூக்தங்கள் லட்சுமி தேவிக்கு உகந்தது. இதில் இதுவரை போடப்பட்ட வீடியோவில் பூர்வாங்க பூஜை, தீபம், ஆசமனம், அங்கவதனம், குரு தியானம், கணபதி தியானம், பிரயாணமம், சங்கல்பம், ஆசன பூஜை, ஆத்ம பூஜை. இரண்டாவது பூஜையாக விக்னேஸ்வர பூஜையில் மஞ்சள் பிள்ளையார் பூஜை, தீபம், ஆசமனம், அங்கவதனம், தியானம், பிரயாணமம், சங்கல்பம், பிரார்த்தனை, அர்ச்சனை, நிவேதனம், தீபாராதனை, பிரார்த்தனை, நமஸ்காரம். பிரதான பூஜையில் இதுவரை ஆறு வீடியோ ஆறு பகுதியில் போடப்பட்ட வீடியோக்களில் பிரார்த்தனை, சங்கல்பம், கண்டா பூஜை, கலச பூஜை, தியானம், தோரக ஸ்தாபனம், ஆவாகனம், பிராண பிரதிஷ்டா, சமஸ்த உபசார பூஜைகள், அங்க பூஜை இதுவரை ஆறு பதிக பகுதிகளாக வீடியோ போடப்பட்டுள்ளது. தற்பொழுது ஏழாவது பகுதியாக இந்த வீடியோ வெளிவரும். இதில் கீழ் ஏற்கனவே ஆறு வீடியோவிலும் அதனுடைய மந்திரங்கள் அனைத்தும் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்கப்பட்டுள்ளது. இது ஏழாவதிலும் அதன் தொடர்ச்சியாக அதனுடைய மந்திரங்கள் இப்போ அஷ்டோத்திர சத நாமாவளியினுடைய நாற்பத்தி எட்டுக்கு அப்புறம் உள்ள மிச்சம் உள்ள அறுபது மந்திரங்கள் பெயர்கள் இதில் போடப்பட உள்ளன. அதன் தொடர்ச்சியாக அடுத்தடுத்து இதில் உள்ள மந்திரங்கள் அனைத்தும் தெளிவாக அதில் போடப்படும். அதை வைத்து அனைவரும் பூஜை செய்து வரலட்சுமியின் அருளை பெற்று அவர்களுடைய முழுமையான வளர்ச்சியை வளர்ச்சியை பெற்று அந்த வரலட்சுமியின் அருளை பூர்ணமாக பெற வேண்டும் என கூறப்படுகிறது.